இல்ல சந்தையில வந்ததுலேயே டாப்பான கிடா ஒண்ணு பிடிச்சிருக்காங்க. வாரம் வாரம் பிடிச்சிட்டு இருக்கீங்களே.
ஆமாம், வார வாரம் பிடிச்சிக்கிட்டே இருக்கோம்.
ஏ அப்பா சூப்பர். என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது நாற்பது ரூபா முடிஞ்சிருக்காங்க.
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் முடிஞ்சு.
நாற்பதாயிரம்னா வியாபாரி என்ன சொன்னாங்க? எவ்வளவு விலை குறைச்சிங்க?
வியாபாரி நாற்பத்தி மூணு சொன்னாங்க, நாங்கள் நாற்பது ரூபா முடிச்சிருக்கோம்.
சரி, எப்போ வந்தீங்க? எப்படி பிடிச்சிங்க? இந்த இதோட சிறப்பு என்ன?
நான் நைட் நைட்டு நாங்கள் ஏழு மணிக்கு வந்தோம் ஐயா. ஏழு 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 மணிக்கு நைட்டு.
ஏழு மணி. ஏ அப்பா ஒரு நாள் ஆயிட்டா?
ஆமாம், ஒரு நாள் நைட்டு வந்து படுத்துட்டு காலை பிடிச்சிட்டு போகிறோம்.
ஆ, அப்படி என்ன அவசியத்துல பிடிச்சிட்டு போயிருக்கீங்க?
நம்ம நம்ம கோயில் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டிப்பு நாங்கள் கொடை கொடுப்போம். எங்கள் ஊர் அம்மா மதுரை மீனாட்சிக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டிப்பு கொடை கொடை கொடுப்போம்.
சரி. ஆ
அது வந்து மற்ற வந்து ஒரு நூறு வீடு எடுக்காங்க நம்ம ஊரில்.
ஆ
இரநூறு கடை நாற்பத்தஞ்சு என்ன பிடிச்சிருக்கு, கடை ஒரு முந்நூறு கடை பிடிச்சிருக்கோம்.
ஆ முந்நூறு கிடா.
ஆமாம், இந்த மாதிரி முந்நூறு கடை பிடிச்சிருக்கோம்.
அப்ப கோடி ரூபா இருக்குமே.
ஆமாம்
ம் ம் ஆ ஒரு வீட்டுக்கு ரெண்டு லட்சமா?
ஆமாம் ஆமாம், ஒரு வீட்டுக்கு ரெண்டு லட்சம்.
அப்ப நல்ல விசேஷமா இருக்கும்ண்ணா.
ஆமாம், விசேஷம்.
எத்தனை ஆடுன்னு கிடக்கு? ரெண்டு, நாலு, ஆறு.
ஆறு குட்டிண்ணே.
ஆறு கிடா குட்டி தானா?
ஆறும் கிடா தான்.
ரைட். இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்? அதெல்லாம்
இது ஒரு அஞ்சு மாசம் குட்டி.
அஞ்சு மாச குட்டி, ஆறும் கிடா குட்டி.
ம் இல்லை, இந்த மாதிரி தான் அடிக்கணும்.
காயடிச்ச குட்டியா இனிமே போய் தான் காயடிக்கணுமா? அடிக்கணும். இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ம்
வியாபாரியா, வளர்க்குறதுக்கா, கறிக்கா, கோயிலுக்கா?
வள வளர்க்குறது தான், வளர்க்குறது தான் ஃபங்க்ஷனுக்கு.
வளர்க்குறதுக்கு. வளர்க்குறதுக்கு, ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாம்,
நீங்க எப்படி இதை விற்பனை கொண்டு வருவீங்க? எப்போ, எந்த மாசத்துல கொண்டு வருவீங்க? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
ஒரு ஒரு நாலு மாதம்.
நாலு மாசம் வளர்ப்பீங்க. மொத்தம் எத்தனை குட்டிகள் வளர்ப்பீங்க?
ம் ஒரு பத்து குட்டி தான்.
லிமிட் பத்து குட்டி தான்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அதை வாங்க, விற்க, வளர்க்க.
ஆமாம், அவ்வளோதான்.
இது என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி?
இது ஜோடி பதிமூணு.
ஜோடி பதிமூணு. நீங்க வியாபாரி சொன்ன விலையில இருந்து எவ்வளவு குறைச்சிங்க?
ஆமாம், இது வியாபாரி அதிகமாக தான் சொல்லுவாங்க, குறைச்சி ஒரு அவங்க பதினஞ்சு சொன்னாங்க, குறைச்சிட்டோம்.
எவ்வளவு சொன்னாங்க? ஆ
பதினாலும் குறைச்சிருக்கு.
ஆடு வளர்ப்பு உங்களுக்கு எந்த விதத்துல லாபமா இருக்கு?
லாபம்னு இல்லை, இது ஒரு ப பக்க வருமானத்துக்கு தான். அதே இதாக இருந்தால் தான் லாபம் பார்க்க முடியும். நம்ம ஒரு பத்து குட்டி அஞ்சு குட்டி வளர்க்குறதுல.
சரி, பக்க வருமானம்னா இப்போ ஒரு பத்து குட்டி வளர்க்குறீங்க.
ஆமாம்,
பத்து குட்டி வளர்த்தா நமக்கு ஒரு நாலு மாசம் வளர்த்தா என்ன கிடைக்கும்?
ஒரு குட்டி மேலே ஒரு நல்லா பார்த்தா ஆயிரம் ரூபா இருக்கும் மாச மாசத்துக்கு.
மாசத்துக்கா, நாலு மாசத்துக்கா?
தீவன செலவுலாம் தனி, அதெல்லாம் இருக்குல்ல,
ஆஹ் அப்ப எல்லா செலவும் போக ஒரு ஐநூறு ரூபா கிடைக்குமா?
அது கிடைக்கும்.
இருக்கு. இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
வியாபாரம் நாலு ஒன்று வாங்கினேன், நாலு கொண்டாந்தேன், பரவாயில்ல வித்துச்சு.
சரி. ஆ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க, வெளியூர்காரங்களாம் வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க, அதெல்லாம் வந்திருக்காங்க வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. இந்த கடா பத்தி சொல்லுங்க. வாங்கியிருக்கீங்களா, வாங்கி கொடுத்துருக்கீங்களா, வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கினேன், இளமத்தத்தில் வாங்கினேன், பதினெட்டு ஐநூறு வாங்கினேன்.
சரி சரி. பதினெட்டாயிரத்தி ஐநூறு.
ஆமா,
நல்ல மூணு கலர்ல இருக்கு, நல்லா இருக்கு, காயடிக்காத.
வாங்கின ரேட்டுக்கே கேட்காங்க. அதனால நான் கொண்டு வீட்டுக்கு ஆடு கிடக்கு ஏற்கனவே வீட்டுக்கு விரட்டைக்கு வேண்டி இருக்கு.
சரி. ஆ
ஒரு வாரம் போட்டு கொண்டு வந்து கொண்டு வரேன்.
சரி. இது எத்தனை எத்தனை பல்லு கிடா?
யாரும் கேட்டா யாரும் கேட்டா கொடுக்கட்டேன். ரெண்டு பல்லு தான் காட்டுறேன், பல்ல காட்டுறேன்.
ரெண்டு பல்லு கிடா. நல்லா இருக்கே.
ரெண்டே பல்லு இன்னும் வளரும்.
ம்
ஆமா, ரெண்டே பல்லு தான். யார் வேணாலும் வர சொல்ல கொடுக்கத்தான்.
ரைட்.
இன்னொரு கிடாயும் கிடக்கு.
பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, மேல ஐநூறு ரூபா இருந்தா கொடுத்துருந்தான்.
எட்டயபுரம் பொட்டுல ஒரிஜினல் பொட்டு, நல்ல காக்கடாக்கு போட்டுக்கலாம் ஆட்டுல.
ஒரிஜினல் பொட்டு. ஆமாம், ஆட்டுக்கு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா.
என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க? இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுவானா என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? பக்ரீத்துக்கா, வளர்ப்புக்கா, ஆட்டுக்கா?
பக்ரீத் ஆமாம், ஆட்டுக்கு, வீட்டுக்கு ஆடு வளர்ப்பு.
எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
ஆடு வந்து நூறு ஆடு இருக்கு.
நூறு ஆடு. எத்தனை கிடா கிடக்கு வீட்டுல?
கிடாய் ஒரு பத்து கிடாய் இருக்கு.
சரி, இந்த கிடாவோட சிறப்பு சொல்லுங்க எனக்கு. இதை ஏன் பிடிச்சி வாங்கிட்டு போறீங்க?
இது ரொம்ப நம்ம பிடிக்கும். இதுக்கு குட்டி நல்லா பிறக்கும், அதனால வாங்கிட்டு போவோம்.
ஆ ஆ சரி, இதெல்லாம் வயசு என்ன இருக்கும்? எத்தனை பல்லு?
இது வயசு ஒரு வயசு தான் ஆகுது.
ஒரு வயசு. பல்லு போடலாம் அப்போ.
ஒரு வயசு பால் போடல.
இதை நான் எத்தனை வருஷத்துக்கு நம்ம வச்சு பயன்படுத்திக்கலாம்?
இது இன்னொரு ஏழு எட்டு வருஷத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஒரே ஒரு குட்டியை வாங்கியிருக்கீங்களா? பொட்டு குட்டி.
ஒரே குட்டியா? பொட்டு குட்டி.
ஆ, என்ன என்ன ஒரு விருப்பத்தில் வாங்கியிருக்கீங்க?
இது வளர்க்குறதுக்காக வந்து வாங்கியிருக்கு ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபா.
ஆமாம்,
வளர்க்குறதுக்குன்னு ஒரு வெள்ளாட்டம் குட்டி அந்த மாதிரி குட்டி வாங்காம இதுல என்ன
இதில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
அடியா
நம்ம கிணத்துக்கு வந்து அது விடுவோம்.
கிணத்துக்கு விழுந்து விழுமா?
ஆ,
வீட்டு பக்கத்துல வந்துருங்க. என்னென்ன சொல்றீங்க? அவ்வளவு பாசமா இருக்குமா அது?
அவ்வளோ பாசம் அது.
ஆ
தான் தண்ணிக்குள்ளார வந்து இறங்கி வந்துடும்.
ம் சொன்னா கேட்கும்னா.
ஆமாம்,
சரி, இதை எவ்வளவு சொன்னாங்க? இது எவ்வளவு குறைச்சிங்க?
ஆறாயிரம் சொன்னாங்க, ஐயாயிரத்துக்கு வாங்கி.
ஆறு சொல்லி ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. ஆறு சொல்லி அஞ்சுக்கு. எல்லாமே செம்மறி குட்டிகள் தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
நாலு மூணு குட்டி இங்க இருக்கு, ஒண்ணுக்கு வண்டியில அடக்கம்.
நாலு குட்டி வாங்கியிருக்கு.
ரைட்டு. என்ன விலைக்கு முடிஞ்சது?
நாலு மயிலம்பாடி ஜோடி பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
மயிலம்பாடி ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஜோடி பத்தாயிரம். சூப்பர். ஆ, இது
அது ஒரு பதினாலு ஐநூறுக்கு வாங்கியிருக்கு.
பொட்டுக்குட்டி வந்து பதினாலாயிரத்தி ஐநூறு. என்ன செம்மறியில இறங்கியிருக்கீங்களே?
செம்மறி வந்து நல்லா இருக்கும், நல்லா வெயிட் ஏறும்.
ம் ஆ ஆ ஆனா வெள்ளாடை விட இது கொஞ்சம் நோய் தாக்கங்கள் இருக்கும், வரும், மழைக்கு எல்லாம் தாங்காது அப்படி இப்படிங்காங்கல்ல.
கொஞ்சம் கவனிக்காமல் இருந்தால் நல்லா வந்துடும். காட்டு காட்டில் மேய்க்கிறனால. வெள்ளாடு வந்து நல்லா கவனிக்கணும். அதெல்லாம் இருக்குது, அது ஒன்றும் செய்யாது. அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, நல்லாயிருக்கும். இது ஓடாது, அது வந்து ஓடிட்டே இருக்கும்.
ஒன்றும் செய்யாது, நல்லா வளர்த்து எடுத்துடலாம். ம் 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 வியாபாரிகிட்ட என்ன விலை குறைச்சிங்க?
விலை இரு இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க ஒரு சோடி.
சரி,
அது பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கணும்.
இருபத்தி அஞ்சு சொன்னதை பதினாலாயிரத்தி ஐநூறு.
ம் இன்னொன்று பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபாய்க்கு வாங்கணும்.
சூப்பர் சூப்பர். ஆ சரி, பத்து ரூபா நல்ல விலை குறைச்சிருக்கீங்க. சந்தையில இப்படிப்பட்டு தான் பா இது பண்ணணும்.
சரி சரி, அது அவங்க போல சொல்லுவாங்க, நோக்கம் போல சொல்லுவாங்க.
சரி, ஆ, நம்ம மதிப்பு போடணும்னே.
ஆமாம், பார்த்து தான் வாங்கணும்,
ம் ஏன்னா சந்தையில நிறைய பேர் நமக்கு சொல்றது வந்து ஏமாந்துட்டேன் ஏமாத்திட்டாங்க அப்படிங்காங்க.
அதெல்லாம் ஏமாற்ற முடியாது.
ம் நம்ம தெளிவா இருந்தா எப்படி ஏமாத்த போறாங்க?
ஆமாம்.
கடாக்கள் கொண்டு வந்தீங்க அன்னைக்கு?
ஒரே கடாயை தான் கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் எதையும் விற்க முடியல.
ஒண்ணே ஒண்ணுதான் வீட்டுல இருந்து கொண்டு வந்தீங்க, விற்கல. என்ன விலை சொன்னீங்க?
தர தர தாறுமாறாக கேட்காங்க.
தாறுமாறா கேட்கீங்கன்னா நீங்க என்ன தாறுமாறா விலை சொன்னீங்க?
ஆமாம், நான் இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன், அவங்க பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
சரி,
எப்படி கொடுக்க மனசாரா?
ஏ அப்ப பத்தாயிரம் ரூபாய் டிஃபரன்ஸ்ல கேக்குறாங்க.
ஆ ஆ ஆ
இருபத்தி அஞ்சு சொல்லியிருக்கீங்கல்ல, இறுதி விலைன்னா இன்ன விலை வந்தா நான் கையில கொடுத்துருவேன் அப்படின்னா என்ன விலை?
இருபது ரூபா இருபது ரூபானா கம்ப்ளீட்டாக கொடுத்துடலாம்.
இருபது ரூபான்னா கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாம்.
பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு நாலு பல்லுண்ணே.
நாலு பல்லு. காய் அடிச்சாதான் அடிக்காததா?
ஆமாண்ணே, காய் அடிக்கல. ஆட்டுக்குள்ள கடாய் தான், ஆட்டுக்குள்ள கடாய் தான்.
ஆட்டுக்கும் போட்டுக்கலாம். நல்ல கன்னியாடு வர்க்கத்தை எடுக்கணும்னா நல்லா எடுத்துக்கலாம்.
ஆ சுத்தமான பாலாக்கண்ணி ஆடு.
நல்லா இருக்கு பாலா கன்னியாடு.
ஆமாம்
இந்த இந்த ஆட்டோட சிறப்பு என்னென்ன? இந்த பாலா கன்னி கிடா இருக்குல்ல, இதுல இருந்து குட்டி எடுத்தா ம் ம்
ஆமாம், இதுதான் உண்மையிலே இதுதான் ஒரிஜினல் நாட்டு நாட்டாடு. ஆமாம், இங்கிட்டு வந்து கொடியாடுங்கிறது தான் எட்டயபுரம் ஃபேமஸ்.
சரி,
ஒரு உண்மையிலே நாட்டாடுனா பாலாக்கண்ணி தான் நாட்டாடு.
அப்படியா?
ஆமாம், கண்ணிலையா பாலாக்கண்ணி, செங்கண்ணி, அது இந்த மாதிரி இருக்கு.
கன்னியில எத்தனை வகை இருக்கு? ம் ஆ இல்லை, கன்னியாடு குட்டியை நல்லா வளர்க்கும்னு சொல்றாங்களே, எப்படி?
குட்டி சூப்பராக வளர்க்கும், பால் நல்லா இருக்கும்.
ம் ம்
ஆமாம், பால் நல்லா இருக்கும். வியாபாரி இருக்கிறதுனால நம்ம வந்து கிடாயை வந்து சம்சாரி வைக்க முடியல.
ம் ம் ம்
ஆமாம், இங்கே அவங்க அங்கனக்குள்ளேயே வாங்கி இங்கே இந்த உருப்படியே வாங்கி அவங்க பத்தாயிரம் லாபம் பார்க்காங்க.
அப்படி பார்க்குறாங்க.
நம்ம வந்து மேய்ச்சவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, மதிப்பு இல்லை.
இல்லை. ம் ம் ம்
ம் இப்போ அவங்ககிட்ட இருந்த கடை முப்பதாயிரம் வாங்கிடுவாங்க.
ஆ ஆ வாங்க மாட்டேங்காங்க.
நான் இருபதாயிரத்துக்கு தான் வாங்க மாட்டேங்காங்க. ம்
ஆனால் இந்த கிடா வீடியோ பார்த்துட்டு கிடா வேணும்னு கேட்டாங்கன்னா கொடுக்கலாமா? எந்த இடத்துல கிடக்கு?
கண்டிப்பாக கொடுக்கலாம்.
எந்த மாவட்டம்?
மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம். ஆ, செல் நம்பர் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆமாம், தொண்ணூத்தஞ்சு சைபர் சைபர் தொண்ணூறு இருபத்தி நாலு பத்து.
தொண்ணூத்தஞ்சு இங்கிட்டும் சைபர் சைபர் தொண்ணூறு இருபத்தி நாலு பத்து.
ஆமாம்.
ஆ இது நாங்கள் புதுக்கோட்டை ஆலங்குடிலேருந்து வர்றோம், புதுக்கோட்டை மாவட்டம்.
ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க? புதுக்கோட்டை மாவட்டம்.
ஆ ஆமாம், நான் வந்து ஐம்பது குட்டி எடுத்திருக்கேன்.
அங்கிருந்து இங்கே வந்திருக்கீங்க. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்கன்னா? ஐம்பது குட்டி. எல்லாமே இந்த சின்ன சைஸ் குட்டியா இருக்கு. பெரிய ஆடுகளே ஒண்ணு வாங்கலையா அப்போ?
பெரிய ஆடு வாங்க மாட்டேன், இதெல்லாம் கொடியாட்டு வம்சம்.
ஏன்? சரி
இப்போ அந்த கன்னியாட்டு குட்டி நாலு கிடக்கு, அங்கே உள்ளே கிடக்கு.
சரி. ஆ,
ஆ இதெல்லாம் கொண்டு நம்ம சேல்ஸுக்கு போயிடுவோம்.
வண்டியை பார்த்தா வியாபாரி மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், நாங்கள் வந்து ச திருவானம், சமயபுரம்,
எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க புதுக்கோட்டை மாவட்டத்துல? சரி. ம் ம்
இன்னொரு சந்தை போவோம், அருணாங்கி, மூணு சந்தை போவோம்.
அறந்தாங்கி எல்லா சந்தைக்கும் போவீங்க. இந்த குட்டிகளுக்கு அங்க வரவேற்பு எப்படி இருக்கு?
வரவேற்புனா கொஞ்சம் ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா கிடச்சுன்னா நாங்கள் விற்றுருவோம்.
ம்
அதனால ஐம்பது குட்டி எடுப்பேன்.
இதெல்லாம் ஜோடி என்ன விலையில கிடக்கு? அப்புறம்
இது ஜோடி பத்து ரூபா, ஒம்பது ரூபா, பதினோரு ரூபா இப்படி இருக்குது.
ஆ ஆ ஆ பொட்டை குட்டியும் கிடக்கு, கிடா குட்டியும் கிடக்கு.
ஓ, கிடா குட்டி வாங்கிக்கலாம்.
எது வேணாலும் வாங்கிக்கலாம். பேரு நம்பர் சொல்லுங்க. அந்த சைடு.
பேர் சந்திரன்.
சரி.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று எண்பத்தாறு அறுபத்தொம்போது நாற்பத்தி ஒன்று.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று எண்பத்தாறு அறுபத்தொம்போது நாற்பத்தி ஒன்று. இல்லை கிடா. ஆனால் என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது பதினொன்று வாங்கினது.
பதினோராயிரம். சரி, காயடிக்காத குட்டி.
ஆமாம்,
இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்த்து விற்கத்தான்.
வளர்த்து விற்கிறீக்கா?
ஆமாம், கோயில் குளத்து
சம்மந்தம் இல்லாம இருக்கு, சிறுசும் இல்லாம பெருசும் இல்லாம இருக்க.
வளர்ப்பல்ல, வள பல் போடாது.
ஆ, இது பல்லு போட்டா பல்லு போடலையா? பல்லு போடாது. எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி விற்பனை பண்ணுவீங்க?
எப்போனாலும் அந்த வாங்கின ரேட்டு கொடுத்துருவாங்க. ஏதோ ஒரு இடத்தையும் கிடச்சுன்னா.
போடா போக்குவரத்து செலவுக்கு கிடைச்சாலே கையில் கொடுத்துருவீங்களா?
ஆமாம் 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 ஆமாம், ஒரு கைத்தொழில் மாதிரி.
சரி. ஆ, எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கும்?
எத்தனை கிலோ இருக்கும்? பதினோரு கிலோ இருக்கும்.
பதினோரு கிலோ. ஏன்னா வாங்கி விற்கணும்னு அந்த கணக்கெல்லாம் தெரியணுமே.
ஆமாம்.
ஐயா நீங்க தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமையா,
வாங்கி கொடுத்துருக்காங்க. அண்ணன் வியாபாரி சந்தையில இருப்பாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சது?
பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டாயிரத்தி ஆ பதிமூணு சொல்லி பனிரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
பன்னெண்டுக்கு வாங்கியிருக்கு. ஆமாம், சென்னையாடு.
ஆடுக்கு குட்டி கிடையாதோ? செனை செனையா இருக்கும். எத்தனை மாசம் செனை இருக்கும் அதெல்லாம்?
இப்போ மூணு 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 மாதம் இருக்கும்.
மூணு மாசம் செனை. நல்லா இருக்கு, நல்ல கலரு. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, இதெல்லாம் அம்மாவுக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், என் மகா தான்.
திருப்தி அமைஞ்சுதா? ஜோடி அஞ்சாயிரத்தி ஐநூறா?
அஞ்சாயிரத்தி ஐநூறு.
எல்லாமே கிடா குட்டி தானா?
இல்லை, பொம்மரி.
எல்லாமே பொம்மரியா?
பொம்மரி
எல்லாரும் கிடா குட்டி வாங்குறாங்க, பொம்மரி வாங்கியிருக்கீங்களா?
வளர்ப்புக்கு தான் நல்லா.
வளர்த்து பயிராக்கி குட்டி எடுக்கிறதுக்கு.
ஆமாம், குட்டி எடுக்கணும்.
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? எத்தனை மாசத்துல இதெல்லாம் பயிராகும்?
இது இது இப்போ ஒரு மூணு நாலு மாத குட்டி தான் இருக்கும்.
சரி,
இது இன்னும் ஒரு நாலு மாதத்தில் பலப்படும்.
போலப்படும்.
ம்
எல்லாரும் இந்த மாதிரி செனையா இருக்கிறது, ரெண்டு குட்டியோட இருக்கிறது, அந்த மாதிரி வாங்கிட்டு போறாங்க. அப்பதான் நல்லா டக்குன்னு குயிக்கா நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு.
குயிக்காக உண்டாகும். ஆமாம்,
நீங்க இந்த மாதிரி குட்டிகளை வாங்குறீங்களே?
இந்த குட்டிகளை வாங்கி வளர்க்கலாம்னா அது அதிகபட்சமாக இருபத்தாயிரம் முப்பதாயிரம் சொல்லாங்க ஒரு ஆடு ரெண்டு குட்டி.
சரி. ஆ ம் ம்.
அதனால இதை வளர்த்து பார்ப்போம்னு.
இதுன்னா கொஞ்சம் குறைஞ்ச பட்ஜெட்டு, எண்ணிக்கை அதிகமாக கிடைக்கணும் வாங்கிக்கலாம்.
குறைஞ்ச பட்ஜெட். ஆமாம், ஆ ஆமாம்.
இந்த ஆடுகளோட சிறப்பு என்னென்ன?
இந்த ஆடுகளோட சிறப்பு என்னென்னா வாட்ட சாட்டமாக வரும், கொஞ்சம் குயிக்காக வளரும்.
ம் ம் வாங்க ஐயா. இது மூணு என்ன விலைக்கு முடிஞ்சதுயா? பதினாலு. மூணுமே கன்னியாடா பிடிச்சிருக்கீல. இது பொட்டை குட்டியா கடா குட்டியா? கடா குட்டி. மூணு கடா குட்டியும் சேர்ந்து பதினாலாயிரம் ரூபா. இந்த மாதிரி சைஸ்ல குட்டிகள் வாங்கினா நமக்கு லாபம் இருக்கா?
லாபம் தான், வளர்க்க வளர்க்க லாபம் தான்.
வளர்க்க வளர்க்க லாபம் தான்.
ஆமாம்,
எப்படி லாபம் இந்த மாதிரி குட்டிகள் வாங்கினா? ஏன்னா எல்லாரும் இந்த சென்னையா வாங்குறாங்க, கிடா குட்டிகள் வாங்க.
அது செடையா வாங்குறது இது குட்டி குட்டியாக வளர்த்து கிடாயா.
ஆமாம், காயடிச்ச கடாய்
காயடிச்ச கிடா தானே? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
எப்போ வந்தீங்க கோயிலுக்கு? எத்தனை கிடாக்களை பார்த்துட்டு இந்த கடாவை செலக்ட் பண்ணீங்க? இந்த கடால என்ன சிறப்பு இருக்கு?
நாங்கள் பார்த்து ஒரு பத்து கடாயை பார்த்துருக்கோம்.
ஆ
கடைசியில் இதை தான் வாங்கினோம்.
சரி, இதுல என்ன அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த கடால?
இது இந்த கலரு, கறிக்கட்டு எல்லாம் வித்தியாசம் இருக்கிறதுனால வாங்கி.
சரி, ஆ ஆ நல்லா இருக்கு.
ஆமாம்,
சரி, எவ்வளவு சொன்னாங்க வியாபாரி?
இதை பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
சரி,
கடைசியில் பதினாலாயிரம் ரூபான்னு வாங்கினோம்.
எவ்வளோக்கு முடிஞ்சு? பதினாலு. பரவாயில்ல, நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்களே.
ஆமாம்,
இட மதிப்பு என்ன பார்த்தீங்க?
இடம் மாதிரி இப்போ பத்து பதினஞ்சு பதினாறு கிலோ தான் வரும்.
பதினாறு கிலோ. ரெண்டு குட்டி, பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கெடா குட்டிண்ணே.
ரெண்டு நல்லா இருக்கு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? பல்லு போடாத குட்டிகள்.
ஒரு மூணு மாதம்
மூணு மாச குட்டிகள். என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பதினாலு ஐநூறுண்ணே.
ரெண்டும் சேர்த்து பதினாலாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
என்ன கிடா குட்டி வாங்கியிருக்கீங்களே, என்ன என்ன காரணத்துக்காக?
வளர்க்கணும்.
வளர்க்குறதுக்குன்னு எல்லாரும் வீட்டில் வளர்க்குறவங்க பொட்டை குட்டி, ரெண்டு குட்டி ஆடு அந்த மாதிரி வளர்த்து பெருக்குவாங்க.
நான் கிடா வளர்க்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். முத முதல்ல தான் பிடிச்சிருக்கு.
முத முதல்ல இப்போ தான் பிடிக்கல அப்போ. சரி, இந்த கிடா குட்டிகளை ஏன் பிடிச்சிங்க? அதில் என்ன லாபம்?
ஒரு மூணு மாதத்துல விற்றுடலாம் இதை. கிடா குட்டியை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது,
ம் ஓ, அது ஆடை மேய்க்கிறதுக்கு அந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை.
ஆள் கிடையாது.
இதுன்னா கட்டி போட்டு நம்ம இற வச்சுக்கலாம். அஞ்சு கையில் ஒன்று இருக்கு, ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சு உருப்படி இருக்கு. இந்த ஒரு குட்டி ஆடு விலை சொல்லுங்களேன்.
பன்னெண்டு ரூபா.
பன்னிரெண்டாயிரம் ரூபா. ஆடு வித்தியாசமா இருக்கே, நல்ல குட்டியை போட்டிருக்கு.
ஆமாம்.
ஒரு குட்டி என்ன குட்டி? கடா குட்டியா?
பொம்மரி.
பொம்மரி நல்லா இருக்கு. ஆடு பல்லு
பல்லு இப்போதான் போடு.
இப்பதான் போடுது. இது நம்ம நாட்டு ஆடு தானா?
இல்லை, பழைய இடம்.
ரைட்.
காது.
எவ்வளவு விலை சொன்னாங்க, எவ்வளவு விலை குறைச்சிங்க இதுல?
இது பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
பன்னிரெண்டாயிரம்.
அந்த ரெண்டு கன்னி ஆடு
அது பூவேலு இருபத்தொன்று, ஏழு ரூபா ரேட்டு.
ஒரு குட்டி வந்து ஏழாயிரம் ரூபா ரேட்டு.
ஏழாயிரம் ரூபா.
மூணு குட்டி வாங்கியிருக்கீங்க, இருபத்தோராயிரம் ரூபா.
ஆமாம், இருபத்தோராயிரம்.
விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு சந்தையில? எப்படி விலை குறைக்க முடியுதா?
கொஞ்சம் மழை பெஞ்ச பிறகு கொஞ்சம் சூடு தான்.
இந்த மழைக்கு கொஞ்சம் கூட்டிட்டா புல்லு விழுந்திருக்குன்னு சொல்லி விட மாட்டேங்காங்க. அது எவ்வளவு?
பத்தொம்பது ரூபா சொன்னேன்.
அது பத்தொன்பது. இது இந்த செவலை
ஆமாம், இது இருபது ரூபா சொன்னேன்.
இருபது. இது
அதெல்லாம் பதினாலு ரூபா வரும்.
பதினாலு. இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆமாம், இன்னைக்கு சந்தை கொஞ்சம் மோசம்தான். ரொம்ப கிடாவில் விற்ற மாதிரி இல்லை.
மோசம்தான். ஆ சரி, ரைட் ரைட். ஃபுல்லா வந்து இவங்க வந்து கிடா குட்டிகளாக தான் கொண்டு வருவாங்க. இது என்ன விலைக்கு முடிஞ்சது? இது ரெண்டும் ரெண்டும் சேர்த்து இருபதாயிரம். இது வளர்ப்புக்கு தானா வியாபாரத்துக்கா?
வியாபாரம் வாங்கி விற்கிறவன்.
ரைட் ரைட் ரைட். இருபதாயிரம் சொல்றேன்.